Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Kerala lottery summer bumper 2024 BR96 எந்த மாவட்டம் விழுகு அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்ட்டையோ ஊக்கப்படுத்தவோ விளம்பரப்படுத்தவோ இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு கெஸ்ஸிங் தானே தவிர இங்கே தான் விழுகு அப்படின்னு நான் ஷூராக சொல்ல, பட் இதில் இங்கே விழுகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது அப்படின்னு தான் சொல்ல வரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சம்மர் பம்பர் BR96 இப்போது 27 மார்ச் 2024 கொடுக்க போகிறாங்க மதியம் 2 மணிக்கு. ஸோ அது எந்த மாவட்டத்தில் விழுகிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம்னா, கடந்த 3 வருடமாகவே எங்கே விழுந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எர்ணாகுளம் டிஸ்ட்ரிக்டில் தான் விழுகுது. அது போன வருஷம் 2023 BR90 போன வருஷம் பார்த்திங்கன்னா முதல் பரிசும் எர்ணாகுளம் தான் 10 கோடி, இரண்டாம் பரிசு 50 லட்சம் எர்ணாகுளம் தான் விழுந்திருக்கு. ஸோ அதுக்கு முந்தின வருஷம் 2021 பார்த்தீங்கன்னா, 2022 பார்த்தீங்கன்னா அதுலேயுமே எர்ணாகுளம் தான் முதல் பரிசு வின் பண்ணியிருக்கு. அதுக்கு முந்தின வருஷம் 2021 பார்த்தீங்கன்னா அங்கேயுமே எர்ணாகுளம் டிஸ்ட்ரிக்டில் மாவட்டப்புல தான் முதல் பரிசு வின் பண்ணியிருக்காங்க. கடந்த 3 வருஷமாக பார்த்தீங்கன்னா எர்ணாகுளம் தான் வின் பண்ணியிருக்கு. ஸோ இதுவரை மொத்தம் 11 சம்மர் பம்பரில் கடைசி ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா 11 சம்மர் பம்பரில் 4 டைம் பார்த்தீங்கன்னா எர்ணாகுளம் தான் வின் பண்ணியிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா கடைசி 3 டைம் ஃபுல்லாக எர்ணாகுளம் தான் வின் பண்ணியிருக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா 2013லேருந்து இப்போ 2023 பேரில் 10-11 வருஷமாக பார்த்துட்டிங்க அப்படின்னா கடைசி 3 டைம் பார்த்திங்கன்னா எர்ணாகுளம் விழுந்திருக்கு. அதே 2019 பார்த்தீங்க அப்படின்னா காசர்கோடு விழுந்திருக்கு. 2018 திருச்சூர் விழுந்திருக்கு. 2017 கோட்டயம் விழுந்திருக்கு. 2016 பாலக்காடு விழுந்திருக்கு. 2015 கோழிக்கோடு, 2014 காசர்கோடு, 2013 கோட்டயம் விழுந்திருக்கு. 2020 பார்த்தீங்கன்னா நம்ம பாலக்காடு தான் விழுந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதே மாதிரி 2022 வருஷத்து வரையில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் பரிசு பார்த்தீங்கன்னா 5 நபர்களுக்கு மொத்தம் 5 சீரியலில் வந்துட்டு இருந்துச்சு. 5 நபர்களுக்கு இரண்டாம் பரிசு 25 லட்சம் விட்டுட்டு இருந்தாங்க 2022 வரையில். இப்போ 2023 போன வருஷம் மட்டும்தான் இரண்டாம் பரிசு வந்து பார்த்திங்கன்னா 50 லட்சம் விட்டுருக்காங்க. 5 பரிசு 25 லட்சத்தை எடுத்துகிட்டு இரண்டாம் பரிசு 50 லட்சத்தை விட்டுருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா 25 லட்சம் தான் இரண்டாம் பரிசு 5 நபர்களுக்கு இருந்துருந்துச்சு. அதில் பார்த்திங்கன்னா பாலக்காடு மட்டுமே 3 prize வின் பண்ணியிருக்கு. இப்போ 2022 செகண்ட் prize 5 நபர்களுக்கு 25 லட்சத்தில் பாலக்காடு மட்டுமே 3 prize செகண்ட் prize 25 லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. இந்த டைம் எர்ணாகுளம் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எர்ணாகுளம் கடைசி 3 டைம் வந்ததில் பார்த்தீங்கன்னா இந்த டைம் வரக்கு நிறையாவே சான்ஸ் இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பாலக்காடு, திருச்சூர், திருவனந்தபுரம் இந்த 3 மாவட்டம் எப்பயுமே விதிவிலக்கு. ஏன்னா இந்த 3 மாவட்டத்தில் எந்த மாவட்டத்திலும் அவர்களுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா நம்ம பாலக்காடு, திருச்சூர் பார்த்திங்கன்னா அடிக்கடி விழுந்துட்டு இருக்கிறது. இந்த வேறு bumper அதிகமாக வின் பண்ண மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா முதல் இடத்துல இருக்கிறது பாலக்காடு தான். ஸோ ஓகே, இந்த பாலக்காடு, திருச்சூர், திருவனந்தபுரம் இந்த 3மே பார்த்திங்கன்னா இந்த சம்மர் bumper வின் பண்ணுறதுக்கு விதிவிலக்கு. இந்த 3ல் எங்கே வேணாலும் விழுகலாம். அதுக்கு மேலே பார்த்துட்டிங்க அப்படின்னா எர்ணாகுளம் 50% விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அலப்பியும் அதே மாதிரி தான் 50% விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா எப்போவுமே எந்த ஏரியாவில் அதிகமாக விழுகு அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம பாலக்காடு தான். ஸோ இப்போது எர்ணாகுளத்தில் பார்த்திங்கன்னா மாவட்ட ஃபுல்லாக விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. எர்ணாகுளம் ஏரியாவில் விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அலப்பியில் பார்த்திங்கன்னா செருதலா விழுகிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. பாலக்காடில் பார்த்திங்கன்னா பாலக்காடு, சித்தூர் இந்த 2 ஏரியா தான் முதல் பரிசு வின் பண்ணுறதுக்கு வேறு ஏரியா கிடையாது. திருச்சூரில் பார்த்திங்கன்னா திருச்சூர், இரிஞ்சாலக்குடா, குருவாயூர் இந்த 3 ஏரியாவில் அழகு விழுகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. திருவனந்தபுரத்தம்மன், நெய்யாட்டிங்கரா, திருவனந்தபுரம் இந்த ஏரியாவில் விழுகிறதுக்கு மட்டும்தான் சான்ஸ் இருக்குது. ஓகே, இந்த 3 மாவட்டம் வந்து எப்போவுமே முதல் பரிசு வின் பண்ணுறதுக்கு விதிவிலக்கு. இங்கே எப்போ வேணாலும் விழுகலாம். அதை தாண்டி நம்மளுக்கு இப்போ எதிர்பார்க்குற கெஸ்ஸிங்கில் அதிகமாக எதிர்பார்க்குறது பார்த்திங்கன்னா எர்ணாகுளம், அலப்பி இந்த ரெண்டுக்கு தான் விழுகிறதுக்கான நிறைய சான்ஸ் இருக்குது இந்த டைம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கெஸ்ஸிங் தான். இதுவரையில் கடந்த பழைய ஹிஸ்ட்ரியில் எடுத்து பார்த்தா நான் இந்த கெஸ்ஸிங் போட்டிருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா நீங்கள் எர்ணாகுளம் தாராளமாக எடுக்கலாம். அது போக பாலக்காடு நீங்கள் எப்போவுமே எடுக்கிறது தான், நீங்கள் எடுக்கலாம், பயப்படாமல் எடுக்கலாம். அதே மாதிரி இப்போ இதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு எங்கே வேணாலும் விழுகலாம். இதெல்லாமே ஒரு லக்கு, ஒரு கெஸ்ஸிங் ப்ளஸ் உங்களுக்கு லக் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் எந்த மாவட்டத்தில் எடுத்தாலும் விழுகு. பட் கெஸ்ஸிங் போட்டு பார்க்கும்போது இந்த மாவட்டத்தில் விழுகிறது தான் அதே மாதிரி சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி இந்த கடைசியாக நான் நடந்து முடிஞ்ச 4 பம்பரில் பார்த்தீங்கன்னா முதல் பரிசு ஸ்டார்ட் ஆன நம்பர் 2ல் தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. 2ஆம் நம்பரில் ஸ்டார்ட் ஆகிற நம்பருக்கு தான் விழுந்திருக்கு. போன வருஷம் சம்மர் பம்பரும் 222282 222282 2ஆம் நம்பருக்கு தான் அதிகமாக விழுந்திருக்கு. இந்த கடைசியாக முடிஞ்ச bumper 2 தான் விழுந்திருக்கு. அதுக்கு முன்னே விழுந்த பம்பரும் 2 தான் விழுந்திருக்கு. அதே மாதிரி நீங்கள் கடைசியில் ஆரம்பிக்கிற சீரியல் எதுவும் அதிகமாக எடுக்க வேண்டாம். இந்த டைம் நீங்கள் பாலக்காடு, வாளையார், சித்தூர் எங்கே போனீங்கனாலும் 1ஆம் நம்பரில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் தான் அதிகமாக சேல்ஸுக்கு வச்சுருக்காங்க. 1 லட்சத்துலேருந்து 6,49,999 நம்பர் வரையில் எல்லா கடைகளையும் கிடைக்கும். பட்டு இங்கே பாலக்காட்டில் பார்த்தீங்கன்னா 1ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் தான் மேக்ஸிமம் நிறையா வாங்கி போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் எடுக்கிறதா இருந்துச்சுனாலும் 2ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் எடுங்க, 1ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் எடுங்க, 3ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் எடுங்க. தயவு செஞ்சு 5, 6 மட்டும் எடுக்கவே எடுக்க வேண்டாம். கண்டிப்பாக அது விழுகவே விழுகாது. இப்போ பார்த்தீங்கன்னா கடைசி 2013லேருந்து 2016லேருந்து 2023 வரையில் விழுந்த பம்பரில் பார்த்தீங்கன்னா 2ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் 17 டைம் விழுந்திருக்கு. bumper வின் பண்ணுது. 2ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் மட்டும் 2016லேருந்து 2023 வரையில் 17 டைம் 2ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் விழுந்திருக்கு. அதே மாதிரி 1ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் பார்த்திங்கன்னா 7 டைம் விழுந்திருக்கு. 3ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் 6 டைம் விழுந்திருக்கு. 4ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் 4 டைம் விழுந்திருக்கு. 5ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் 2 டைம் விழுந்திருக்கு. 6ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் 3 டைம் விழுந்திருக்கு. ஸோ இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த 5, 6 வந்து அந்த கடைசி ஒரு 4-5 வருஷத்தில் எங்கேயுமே விழுகலை. மேக்ஸிமம் 1, 2 டைம் தான் விழுந்திருக்கு. ஸோ இந்த முறை நீங்கள் 14 டிஸ்ட்ரிக்டில் எந்த டிஸ்ட்ரிக்டில் வேணாலும் எடுக்கலாம். அது உங்கள் லக்கை பொறுத்தது தான். ஸோ அந்த 3 மாவட்டம் பாலக்காடு, அலப்பி, திருச்சூர் இந்த 3 எர்ணாகுளம், பாலக்காடு, திருச்சூர், திருவனந்தபுரம் இந்த 3 மாவட்டமும் எப்பவும் விதிவிலக்கு, எங்கே வேணாலும் விழுக்கலாம். இதை தாண்டி அதிகமாக சான்ஸ் இருக்குது பார்த்திங்கன்னா எர்ணாகுளம், அலப்பி தான் உங்களுக்கு அதிகமாக சான்ஸ் இருக்குது. ஸோ எடுக்கிறதா இருந்துச்சுன்னா இங்கே எடுங்க, இங்கே விழுகிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. அதுக்கு மேலே விழுகுது அப்படின்னா அவங்க அவங்களுக்கா பொறுத்து தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னோடய அடுத்த வீடியோவில் எந்த மாதிரி நம்பர் விழுகு அப்படிங்கிறத பற்றி சொல்ல போகிறேன். நான் போன பம்பருக்கே XMAS NEW YEAR பம்பருக்கே எந்த மாதிரி நம்பர் விழுகு அப்படின்னு சொல்லியிருந்தேன். டபுள்ஸ் நம்பர் எடுங்க, 24ங்கிற நம்பர் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி 24 வந்துருந்துச்சு, டபுள்ஸும் வந்துருந்துச்சு. ஸோ இந்த டைம் எந்த மாதிரி நம்பர் விழுகு, எந்த மாதிரி நம்பர் எடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து என்னோடய அடுத்த வீடியோவில் நாளைக்கு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை அது நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.